Welcome to Bala Cars. நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Renlud Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Renlud Duster மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் செட்டு எண்பத்தஞ்சு பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், air bag, double air bag வந்துடும், alloy wheel, cruise control வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு ஃபேன்சியான நம்பரில் தான் அந்த வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும், டீசல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.